இந்த வாரம் வந்து நாலு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் முக்கியமாக ரெண்டு படங்கள் தான். ஒன்று கொட்டுக்காளி, இன்னொன்று வந்து வாழை. ஸோ இந்த ரெண்டு படம் தான் ரொம்ப தரமான படமாக விமர்சன ரீதியாகவும் நல்லா பேசப்படுற படமாக இருக்குது. ஸோ அதோட விமர்சனங்களை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொட்டுக்காளி. இந்த கொட்டுக்காளி அப்படின்னாலே ஏதோ ஊர் பக்கம் ஒரு அடங்காத ஒரு பெண்மணியை குறித்து சொல்கிற ஒரு வழக்கு சொல் தான் இது. இந்த படத்துக்கு டைட்டிலாக வச்சிருக்காரு. இயக்குனர் வந்து வினோத் ராஜ். இவர் ஏற்கனவே கூழாங்கல் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையும் திரும்பி பார்க்க வச்சவர். அவருடைய அடுத்த படைப்பாக இது வந்திருக்கு. சில பேர் கமர்ஷியலாக படம் எடுப்பாங்க. இவர் வந்து எப்போதுமே ஒரு உலக சினிமாவாக எடுக்கணும் அப்படிங்கிறதான் தன்னோட நோக்கம் மாதிரி சொல்லி படம் எடுக்கிறாரு. ஸோ அந்த படம் ஏகப்பட்ட விருதுகளை வாங்கிச்சு கூழாங்கல். அந்த வரிசையில் எந்த படம் நிறைய திரைப்பட விழாக்களில், அதுவும் சர்வதேச அளவில் நிறைய திரைப்பட விழாக்களில் கலந்து கொண்டு நாமினேஷன் ஆயிருக்கு. ஸோ அந்த படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்கு எப்படி இருக்க போகுது, எப்படி கனெக்ட் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து சூரி லீடாக நடிச்சிருக்காரு. ஸோ அண்ணா பென் விமன் லீடாக நடிச்சிருக்காங்க. ஸோ கதை ஒன்றும் பெருசாக இல்லைங்க. அதாவது வந்து தேனி பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பேய் பிடிச்சதை சொல்லப்படுற அந்த அண்ணா பெண்ணை கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க பேய் ஓட்டுறதுக்கு. அந்த டிராவல் அப்படியே காலம்புற ஆரம்பிக்குது. கூடவே அவங்க சொந்தக்காரங்க ரெண்டு பைக்கில் போகிறாங்க. அந்த ஆட்டோவில் ஒரு சேவலும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சேவல் அந்த ஆட்டோ அப்படியே போகிறப்ப நடுவில் நடக்கிற விஷயங்கள் தான் படத்தினுடைய கதை. கடைசியில் போய் சேர்ன உடனே நமக்கு ஒரு கிளைமாக்ஸ் வந்துடுது. ஸோ என்ன சொல்ல வர்றாரு பார்த்தா அவர் நிறைய விஷயங்களை குறியீடாக சொல்லிட்டு போயிடுறாரு டேரக்டர். அதாவது நம்ம இங்கே பக்கம் பக்கமாக டயலாக் பேசுறதுக்கு பதிலாக ஒரு காட்சி, அந்த காட்சியில் நடிகர்களுடைய பாடி லாங்குவேஜ் அதை பார்த்தாலே அந்த காட்சியினுடைய என்ன சொல்ல வர டேரக்டர்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த படத்தில் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்பவே நம்ம ஊர் மக்களுக்கு படத்தை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சோன்னா கனெக்டே ஆகலை, என்னடா அதுன்னு பார்த்தா. ஆனால் அந்த படத்தில் இருக்க விஷயத்தை உள்வாங்கிக்கிட்டு நம்ம பார்க்க ஆரம்பிச்சோன்னா அந்த கதையோடு சேர்ந்து நம்மளும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஒரு ஒரு உலக சினிமாவாக இருந்தது கொட்டுக்காளி பார்க்கறதுக்கு. அதாவது வந்து ஒரு சில காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். ஒரு குக்கிராமத்தில் சானிட்டரி நாப்கின் வைக்க தெரிஞ்ச ஒரு கிராம பெண்மணிக்கு போலீஸ் சாமியார் பேய் ஓட்டுறதை பற்றி ஏன் தெரியாமல் போச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஒரு காட்சி வழியாகவே நமக்கு கடத்தியிருப்பார். அப்புறம் சூரி பார்க்குற சில விஷயங்கள், நடுவில் இருக்கிற அந்த ஒரு போலீஸ் ஆகட்டும், அடுத்து அந்த ஆட்டோ, ஆட்டோலேருந்து வர சத்தம், அப்புறம் பைக் சவுண்டு, நடுவில் பார்க்குற காளமாடு, இப்படி ஒவ்வொன்றுமே ஒரு குறியீடாக காமிச்சு அது மூலிமா சில விஷயத்த கனெக்ட் பண்ணியிருக்காரு டேரக்டர். உண்மையிலே இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரே கிடையாது, ஏன்னா தேவையும் படலை. அந்த லைவ் சவுண்ட் இருக்கு இல்லையா, அதையே வந்து சவுண்ட் மிக்சிங் மூலிமா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே படம் வந்து ஒரு தரமான படைப்பு. ஆனால் தமிழ் ரசிகர்கள் அதை எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. உண்மையிலே கமலஹாசன் படத்தை பார்த்துட்டு அவ்வளோ பாராட்டியிருக்காரு. சிலாகச்சி போய் மனுஷன் வந்து படக்குழுவை கூப்பிட்டு சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி இந்த மாதிரி படத்தெல்லாம் பண்ணுறதுக்கு பெரிய துணிவு வேணும் அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் பேரை வாங்கியிருக்கு. ஸோ அது எப்படி ரசிகர்கள்ட்ட போய் சேரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து வந்து வாழை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அந்த டைரக்டர் வந்து முதல் படமே பரியேறும் பெருமாள், அப்புறம் கர்ணன், அதுக்கப்புறம் வந்து மாமன்னன், இப்படி இந்த மூணு படங்களுமே வந்து ஒரு ஜாதி அரசியலை பேசின படம், ரொம்ப தீவிரமான ஜாதி அரசியல். அதை வந்து அடுத்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தா ஸ்ட்ரைட் கான்ட்ராஸ்ட். தன்னுடைய சிறு வயதில் நடந்த ஒரு சோகமான சம்பவத்தை படமாக எடுத்திருக்காரு. குறிப்பாக அவர் கிட்டத்தட்ட ஒரு அவரோட பயோபிக் மாதிரின்னு வச்சுக்கலாமே. அந்த படத்தை அழகா மனுஷன் வந்து ஜனரஞ்சகமாக கொடுத்துட்டார். ஷோலா பயோபிக் அப்படின்னாலே ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல் வந்துடும். ஆனால் இவர் வந்து அது அது மாதிரிலாம் இல்லாமல் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம ஸோ கொஞ்சம் கமர்ஷியலும் சேர்த்து சூப்பராக கொடுத்துருக்காரு. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் புளியங்குடி அப்புறம் வந்து கருங்குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம், ஃபுல்லாக வாழைத்தார் வாழைத்தோப்பு நிறைந்த அந்த கிராமத்தில் ஒரு சிறுவன் இருக்கான். அதான் அந்த மாரி செல்வராஜோட இளவயது கேரக்டர். அந்த பையன் அப்பா விழுந்த பையன் அம்மாவோட அரவணைப்பில் வளர்றான். திவ்யா துரைசாமி அக்காவாக இருக்காங்க. அவங்க குடும்பமே வந்து வாழைத்தார் சுமந்து தான் குடும்பத்தை ஓட்டுறாங்க. இந்த சூழ்நிலையில் அம்மாவுக்கும் அக்காவுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக லீவ் நாளை இவனும் போகிறான். விருப்பம் இல்லாமல் போனாலும் அங்கே நடக்கிற சில விஷயங்களால் கனெக்ட் ஆகிறான். ஒரு நாள் வந்து ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே ப்ராக்டிஸ் இருக்குது, அதுக்கு போகணும். ஆனால் அம்மாவோட கட்டாயம் வந்து வேலைக்கு போக சொல்லிட்டாங்க. போனால் அக்கா கிட்ட கேட்டுட்டு கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்குது, அவன் வாழ்க்கையே அது புரட்டி போடுது. அது என்ன அப்படிங்கிறதான் டேரக்டர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. உண்மையிலே அவரோட பர்சனல் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய சோகங்கள் இருந்திருக்காங்கிறது அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. அவ்வளவு அழகாக அந்த நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இவ்வளவு பசுமையாக இருக்குமாங்கிறத அழகாக காமிச்சிருக்காரு. அதுவும் கேமராமேன் தேனி ஈஸ்வரனோட ஒளிப்பதிவு வேற லெவல், கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருந்தது. அப்புறம் சந்தோஷ் நாராயணன் மியூசிக் சொல்லி ஆகணும், சூப்பராக இருந்தது. மூணு பாட்டு, அதில் அவங்க மகள் வந்து தீ ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, அதுவும் அட்டகாசமாக இருந்தது. உண்மையிலே டோட்டலாகவே இந்த படம் ஒரு வாழை அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி முக்கியமான ஒரு பொருளாக இருக்கோ வாழை, அது மாதிரி இந்த சினிமாலே ஒரு முக்கியமான படமாக இருக்கும் வாழை. ஸோ இந்த வாரம் நம்பி போகலாம். நான் போன வாரமே சொல்லியிருந்தேன் அடுத்த வாரம் ரெண்டு சிறந்த படம் வருதுன்னு. அதற்கேற்ற போல் இந்த ரெண்டு படங்களுமே ஒரு சிறப்பான படங்களாக இந்த வாரம் வந்திருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்கள். நன்றி.